போல விடங்கத்தலங்கள் என்று 7 தலங்கள் இருக்கிறது. அது சப்த விடங்கத்தலங்கள், 7 விடங்கத்தலங்கள் என்று சொல்வார். அதுபோல இந்த மயிலாப்பூரை சுற்றி ஒரு 7 தலங்கள் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் விரிவாக சொல்வதற்கு இப்போ நேரம் இல்லை. நம்ம அடுத்த நிகழ்ச்சியில நம்ம பழ பிரபாகரன் திருவருட்பயன் சிந்திக்க இருக்கிறார். அதற்கு முன்னாலே ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களுக்கு நினைவூட்டி அவர்களை பேச வருமாறு நான் அழைப்பேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்திருக்கிற அன்பர்கள் அனைவரும் இனி வருகின்ற மாதாந்திர வழிபாடுகளிலும் தொடர்ந்து வருகை தர வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொண்டநாட்டு தலங்கள்ல திருவொற்றியூருக்கும் திருமயிலாப்பூருக்கும் இடையில் இருக்கிற தலம் இந்த திருவட்டீஸ்வரர் கோயில் சொல்லப்படுகிற அருமையான தலம். சண்பக நதி என்று ஒரு நதி, அந்த நதி இந்த பக்கம் பாய்ந்ததுனால அம்மைக்கு சண்பகாதேவி என்று பெயர்.
சிவ சிவா.
அந்த நதியெல்லாம் இங்க இல்லை.
ஆ. <laughs>
இந்த திருமுல்லை வாயிலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு ஆறு போனதா சுந்தரர் பாடுகிறார்.
ஆ.
ஆனா அந்த ஆத்தை காணோம். இப்ப நீர்நிலைகள் இப்படியெல்லாம் காணாமல் போகுமானால் ஒரு நாளைக்கு நீரை நாடி இருக்கிற உயிரினங்கள் இல்லாது போகும். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அதெல்லாம் நாம கருதுவதில்லை.
ம்.
நம்முடைய குப்பைகளை எல்லாம் ஆற்றுல போட்டு அதை நீர்நிலைகளை கெடுத்து குளத்துல போட்டு, இங்கே அருமையான குளம் சில ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே பன்னிரு திருமுறை மன்றம் என்ற அமைப்பின் மூலமாக அந்த கோயிலையும் அந்த இதையும் திருப்பணி பண்ணி தெப்போற்சவம்லாம் நடத்தினார்கள்.
ஆஹ. குளத்துல குளத்துல போட்டு.
இன்னைக்கு அது பாருங்க, பாசி படிந்து கிடக்கிறது. இதெல்லாம் நாம் நீர்நிலைகளை எல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். அவர் காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னால் உயிரினம் அழிந்து போகும். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாலே இந்த பூமிக்கு வேறு எங்கும் கிளை இல்லை அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு அன்பர் பேசியிருக்கிறார்.
ஆ.
இந்த வலையொலியில பார்த்தீங்கன்னா தெரியும், பூமிக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை. பொதுவாக சில கடைகளில் போடுவாங்க, எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லைன்னு.
<laughs>
அவர் பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லைன்னு பாடியிருக்கிறார், அவர் பேசியிருக்கிறார். அது ஒரு புத்தக திருவிழாவில் அவர் பேசியிருக்கிறார். அது சும்மா நினைவுபடுத்தியா சொல்லுகிறேன். அந்த நீர்நிலைகளை பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக அவர் பேசுகிறார். 56 மணி நிமிட நேர பேச்சு. அந்த பேச்சில் அவர் ஒரு செய்தியை சொன்னார். ஒரு திமிங்கலம், திமிங்கலத்தினுடைய எடை யாருக்கா தெரியுமா? ஒரு யானையினுடைய எடை, ஒரு ஆப்பிரிக்க யானையுடைய எடை 5000 டன்,
10
5000 கிலோ, 5000 கிலோ, 5 டன்.
கிலோ.
அதுபோல 10 யானையினுடைய எடை சேர்ந்தது ஒரு திமிங்கலம்.
திமிங்கலம். ஆமா, ஆமா.
அவ்வளவு பெரிய திமிங்கலம் நீரில வாழும். அதுதான் பாலூட்டில அது ஒரு இனம், மேமல்ஸ் ஆங்கில் சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த இனம் அது அண்மையில் அந்த அவர் பேசுகிற பேர் சொல்லியிருக்கிறார். அண்மையில டிஸ்கவரி சேனல்ல அது பற்றி ஒரு படம் காட்டினார்கள், நான் பார்த்தேன். அதில் 12,000 கடல்ல 12,000 அடிக்கு கீழே அந்த திமிங்கலம் தான் ஈன்ற குட்டி திமிங்கலத்தை நீச்சல் கற்றுக் கொடுக்குதான், நீந்த கற்றுக் கொடுக்குதான். அந்த பெரிய தாய் திமிங்கலம் குழந்தை திமிங்கலத்துக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குதான். அந்த குழந்தை திமிங்கலத்தால நீந்த முடியலையா.
அது ஏன் நீந்த முடியலன்றது அந்த டிஸ்கவரி சேனல்ல அவ்வளவு ஆழத்திலிருந்து படம் எடுத்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள், காணொலியில போட்டிருக்கிறார்கள். அங்க ஒரு பெரிய நெகிழி மலை இருக்கிறதா, பிளாஸ்டிக் குவியல்.
ஓ ஓ ஓ.
அதில் அந்த சின்ன திமிங்கலம் மாட்டிக்கொண்டு தன்னுடைய இறகுகளை அப்படியே அடித்து நீந்த முடியாமல் தவிக்கிறதா. இந்த தாய் அதற்கு எவ்வளவோ துணை செய்கிறதா. அந்த நெகிழியில போய் மாட்டிக்கொண்டதுனால அதனால நீந்த முடியாமல் அதுல சிக்கி மாண்டு போனதாம். 12,000 அடிக்கு கீழே கடல்ல அவ்வளவு பெரிய நெகிழி மலை எப்படி வந்திருக்கும் என்பதை அவர் விளக்கி விளக்கி சொல்லுகிறார் அந்த பேச்சில். நாம் பயன்படுத்துகிற நெகிழி தாளெல்லாம் அப்படியே குப்பையாக போட்டு அந்த குப்பைகள் எல்லாம் மழையிலும் காற்றிலும் அடித்து சென்று ஆற்றில கலந்து, அது ஆற்றிலிருந்து அப்படியே கடல்ல கலந்து, அது கடல்ல ஆழத்துல போய் அப்படியே அலைஞ்சி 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 ஒரு இடத்துல மலை போல சேர்ந்து இருக்கிறதா. அதை ஏதோ கணக்கு பார்த்து இத்தனை ஆயிரம் டன் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
சிவ சிவ.
அதனால அந்த மீன் இனம், அந்த திமிங்கலம் இறந்து போனது என்று அவர் சொல்லி இன்னும் நிறைய செய்திகளை சொல்வார். அதுபோல இன்னொரு செய்தி சொன்னார். கோவை பகுதியை சார்ந்த ஒரு பெண் ரோமாபுரி நகரத்துக்கு சென்று படித்தாங்களாம். அங்க போய் படித்து அங்க பணி செய்து அங்க ஒரு மகனை, ஒரு ஆண் மகனை திருமணம் செய்து கொண்டு 5 ஆண்டுகள் குழந்தை இல்லையா. அவங்க அப்பா அம்மா இங்கிருந்து தொலைபேசியில பேசுகிறது, என்னம்மா ஒன்றும் சிறப்பு இல்லையா, விசேஷம் இல்லையான்னு கேட்பான். பொதுவாக கல்யாணம்னா கேட்கறது தானே. அந்த மாதிரி கேட்டு கேட்டு ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்களாம். ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் அந்த குழந்தை, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி, அம்மா நான் 4 மாதம் முழுகாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அவங்க ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த நிகழ்ச்சியை அவங்க உற்றார் உறவினர் சொத்தாலாம் சொல்லி ரொம்ப மகிழ்ந்தார்களாம். 5வது மாதம் அந்த பெண் போய் அங்கே ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்கேன் பண்ணுகிற போது அந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்கிறார்கள், அந்த நாட்டில் வந்து இது என்ன குழந்தைன்னு சொல்லிடுவாங்களாம். இப்போ நம்ம நாட்டில் சொன்னால் அது குற்றம், அங்கெல்லாம் சொல்லலாம். அப்படி பார்க்குற போது அந்த குழந்தை வந்து பெண் குழந்தை என்று சொல்லியிருக்கிறார். குழந்தை நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது அந்த பாப்பா, அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு சொல்லியிருக்கு, எனக்கு இந்த மாதிரி 5 மாதம் ஆயிடுச்சு, நாங்கள் ஸ்கேன் பண்ணோம், குழந்தை பெண் குழந்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாக பெண்ணில் முதல்ல பிறந்தா மகிழ்ச்சியாக சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 7வது மாதம் வந்தது. மீண்டும் ஒரு முறை அது ஸ்கேன் செய்ய சொல்லுகிறார்கள். ஸ்கேன் செய்த போது அந்த ஸ்கேன் செய்த அந்த மருத்துவர், அம்மா உங்க குழந்தை சிதைந்து போகும், சிதைத்து விட வேண்டும், அது உயிரோடு வந்தால் உங்களால் அது வளர்க்க முடியாது, என்ன காரணம் என்று அந்த பெண் கேட்கிறாள். 4-5 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் அது விரும்பி இறைவனை வேண்டி அது அமைந்த குழந்தை. அப்பொழுது அந்த மருத்துவர் சொல்லுகிறாராம், அந்த குழந்தையினுடைய வயிற்றில் அந்த நெகிழி நுண் துகள்கள், பிளாஸ்டிக் மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ் அந்த பெண்ணினுடைய அந்த குழந்தையினுடைய பெருங்குடல்ல பதிவாகி உழந்து அதுக்கு வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு அது அவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. குழந்தை
ஆ ஆ ஆ.
கருப்பை எங்க இருக்குது, எவ்வளவு பாதுகாப்பா இருக்குது தாயினுடைய வயிற்றுல. அதுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைக்கு அந்த நுண் துகள்கள், அந்த நெகிழி நுண் துகள், பிளாஸ்டிக் மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் கலந்து அதுக்கு புற்றுநோய் உருவாகி இருக்கிறது. அதனால் அந்த குழந்தையை உங்களால் காப்பாற்ற முடியாது என்று சிதைத்து விட சொல்லி சிதைத்து விட்டார்களாம். அது எவ்வளவு பெரிய வருத்தம் பாருங்க. இதை அந்த அம்மா வந்து அவங்க அம்மாவுக்கு தெரிவிக்குது. அந்த பொண்ணு அந்த அவங்க அம்மாவுக்கு தெரிவிக்குது. அவங்க ரொம்ப வருத்தப்படுகிறார்கள். என்ன காரணம்? நான் செய்த தவறு, உலகையே பார்ப்பதற்கு வாய்ப்பில்லாத அந்த குழந்தை எந்த தவறும் செய்யாமல் அந்த நுண் துகள்களாலே தாக்கப்பட்டு அது கருவிலேயே சிதைந்து போனது. என்ன காரணம்? பிளாஸ்டிக் தான். அதை சொல்லிட்டு கடைசியாக நிறைவு செய்கிற போது சொன்னார், இந்த கூட்டத்தில் ஒரு 500 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் போய் உங்கள் ரத்தத்தை சோதனை பண்ணால் உங்கள் எல்லோருடைய ரத்தத்திலும் அந்த நெகிழியினுடைய துகள் கலந்திருக்கும். அவ்வளவு நெகிழி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் பயன்படுத்தினால் ஒரு நாளைக்கு உயிரினம் அழிந்து போகும் என்று, பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை, நீங்கள் இதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த 56 வினாடி நிமிட பேச்சை நிறைவு செய்திருப்பார்கள். அது எல்லோரும் கேட்க உடனே நான் கூட எல்லாருக்கும் அமிச்சேன். எத்தனை பேர் கேட்டாங்க பார்த்தாங்கன்னு தெரியல. அப்படி இங்கே சண்பகா நதி என்று ஒரு நதி வந்து அதனுடைய ஓடை இந்த பக்கம் வந்துதான், சண்பக நதியினுடைய ஓடை. அந்த சண்பக நதியினுடைய ஓடையில கிடைச்ச சுயம்பு தான் இங்க இருக்கிற அம்மை என்று அந்த வரலாற்றில் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட இடம் என்பதனால இதற்கு சண்பகா நதி ஓடை இருந்தது. அந்த ஓடையில கிடைத்த லிங்கம் அந்த அம்மை என்பதனால இதற்கு சண்பகா தேவி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். சண்பக மரம், அதுல பூ ரொம்ப அருமையான பூ. அந்த மாதிரி தலம். இந்த தலம் வந்து தேவாரத்தில் வைப்புத்தலமாக விளங்குகிறது. நம்ம காப்பு திருத்தாண்டகத்தில் தென்னீர் புனற்கடியில வீரட்டவரை பார்த்து திருவேட்டியும் என்று ஒரு வரி வரும். அந்த பாட்டை கூட இங்கே அந்த கல்வெட்டில் அங்கே போட்டிருக்கிறாங்க. அப்படி இது ஒரு வைப்புத்தலமாக விளங்குகிற தலம். இந்த தலத்தை சில பேர் என்ன சொல்லுகிறாங்கன்னா, அர்ஜுனன் சுவாமியிடத்துல வேண்டி பாசுபதம் பெற்ற தலம் திருவேட்களம்னு. நம்ம சிதம்பரத்து பக்கத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போனீங்கன்னா திருவேட்களம் இருக்குது. பாடல் தலங்கள்ல ரெண்டாவது தலம் அது. பாடல் தலங்கள்ல நாம தலை பயணம் போது முதல்ல சிதம்பரத்துல தான் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சா சிதம்பரம் முதல் தலம், ரெண்டாவது திருவேட்களம், அப்புறம் திருக்கழிப்பாலை அப்படி போவாங்க. அந்த திருவேட்களத்துல இப்படி நடந்ததாக ஒரு வரலாறு, அதே வரலாறு இங்கேயும் சொல்லுகிறார்கள். பாசுபதத்தை அர்ஜுனன் வேண்டி பெற்றதனாலே இதற்கு வேட்களம், அது வேட்டீஸ்வரர் அப்படி என்று வந்ததாக ஒரு செய்தி சொல்வார்கள். அதே போல மகாலட்சுமி பெருமாளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று, திருமாலை செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் வேட்டு, அதனால மணந்து கொண்டாராம், அதனால இதுக்கு வந்து வேட்டீஸ்வரம் என்று பெயர் வந்தது என்றும் சில குறிப்புகளை எல்லாம் இந்த தலவரலாறுல நம்முடைய சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மிக பழமையான இந்த திருக்கோயில் 7ஆம் நூற்றாண்டிலிருந்து இருந்ததாகவும், அது இயற்கை அல்லது போரின் காரணமாக இக்கோயில் முற்றிலுமாக சிதைந்து போக மூலவர் மட்டும் அந்த செண்பக மரங்கள் கடந்த புதரில இருந்த போது அதை கண்டு மக்கள் அதுக்கு தினந்தோறும் ஒரு மாடு வந்து பால் சுரந்து கொண்டிருந்ததாம். இப்படி சில தலங்கள் சொல்வார்கள். அப்படி இந்த தலத்து நடந்து அதுக்கப்புறம் தெரிந்துதான் அதை எடுத்து இது பண்ணி சாமி வச்சு கும்பிட்டு இருக்கிறார்கள். அப்போ அதனுடைய தலையில அந்த லிங்கத்தினால ஒரு வெட்டு தெரிந்ததான், அதனால வெட்டீஸ்வரர் என்று பெயர் வைத்து வணங்கியதாக அது பின்னாலே திருவேட்டீஸ்வரர் என்று இப்படி பலவாறு இந்த திருவேட்டீஸ்வரர் கோயிலுக்கு செய்தி சொல்லுகிறார்கள். அப்படி அமைந்திருந்த தலம். இந்த தலம் பல ஆண்டுகளாக, அதாவது அந்த சிதைந்து போய் அந்த கடையிலிருந்து எடுத்து வச்சு வெட்டீஸ்வரர்னு பெயர் வைத்து வணங்கியிருக்கிறார்கள். ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த, திருமயிலை பகுதியிலே வாழ்ந்து வந்த வேளாண்குடியை சார்ந்த சமுத்திர முதலியார் என்பவர் அந்த திருப்பணி பண்ணி ஒரு கோயில் அமைத்தாராம். 300 ஆண்டுகளுக்கு முன்னால், 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த இடத்துல அந்த வெட்டுப்பட்டு கிடந்த சிவலிங்கத்தை அந்த இதிலிருந்து எடுத்து வச்சு வழிபாடு, வெட்டீஸ்வரர் என்ற பெயரில் வழிபாடு செய்த போது அவர் மயிலாப்பூர்ல இருக்கிற அந்த வேளாண்குடியை சார்ந்த சமுத்திர முதலியார் என்பவர் இங்கே வந்து அதை திருப்பணி செய்திருக்கிறார். இந்த திருக்கோயிலில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சந்தான குறவு இருக்காது. இந்த கோயிலில் சந்தான குறவு இருக்கும். மயிலாப்பூர்ல பின்னாடி வச்சோம்.
மயிலாப்பூர்ல பின்னாடி வச்சாங்க.
மயிலாப்பூர்ல பின்னாடி வச்சேன். நான் நம்ம சத்தியவேல் முருகன் அண்ணா தலைமையில வேள்வியெல்லாம் பண்ணி அந்த கோயிலில் வச்சோம். நடராஜாவுக்கு எதிரில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அது பிற்காலத்தில் வந்தது. இங்கே ரொம்ப காலமாக சந்தான குறவு இருக்கிற சந்நிதி.
ம்ஹும்.
அதே போல இங்கே சுந்தரர் பரவையாச்சியார் நாச்சியாரோடும் அங்கே இருப்பார். உள்ள நம்ம சந்தான குறவு இருக்கும். அந்த பக்கம் நால்வர் பெருமக்களுக்கு நடுவில் இருக்கிற சந்நிதி பார்த்தீங்கன்னா சந்தான சுந்தரமூர்த்தி இருக்கிறது. அப்படி பல சிறப்புகள் இருக்கிற தலம். இந்த திருக்கோயிலில் வந்து முகலாயர் காலத்தில் இந்த திருக்கோயிலுக்கு அவங்களே மானியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோயிலுக்கு முகலாயர்கள், அவங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை, அவங்க மதம் வேற இருந்தாலும் அவங்க ஆட்சி காலத்தில் இந்த கோயிலுக்கு மானியங்கள் கொடுத்திருக்கிறார்கள். வெள்ளைக்காரர்கள் ஆண்ட காலத்தில் கூட இதற்கு வரி விலக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் இதனுடைய வரலாற்றிலே தெரிவித்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியார் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் நிலங்களுக்கெல்லாம் 1/11/1734 ஆணை கொடுத்து, அரசாணை கொடுத்து வரி செலுத்துவதிலிருந்து விலக்களித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த தலம் இது. இந்த நவாப் காலத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மானியங்கள் எல்லாம் தரப்பட்டு இத்தலம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். வியாச முனிவர் என்கிற முனிவர் 18 புராணங்களையும் கற்று உணர்ந்த சூத முனிவருக்கு திருவேட்டீஸ்வரர் தலப்பெருமை பற்றி கூறுகிற போது இதை பற்றிய சிறப்புகளை எல்லாம் தெளிவாக சொல்லி, அறந்தழையும் திருவேட்டித்தல் மகிமை அறிந்தவுடன் இசையான சுயம்புலிங்க திருவேட்டீஸ்வரனே என்று ஒரு பாடல், சிதைந்த பாடலாக இருக்கிறது, ஒரு பாடல் இங்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சிறந்த தலத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த தலம் சென்னையில் இருக்கிற பழமையான தலங்களில் ஒரு தலம். ரெண்டு பாடல் தலங்கள் நடுவில் திருவொற்றியூருக்கும் திருமயிலாப்பூருக்கும் நடுவில் இருக்கிற தலம். அப்படிப்பட்ட தலத்தில் நம்முடைய 443வது இந்த மாதாந்திர வழிபாட்டை நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த மாதம் நம்முடைய மாதாந்திர வழிபாடு திருமாங்காடு பாலாண்டீஸ்வரர் கோயிலில் நடைபெற இருக்கிறது. 444வது மாத வழிபாடு 25/8/2024. அதில் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் நாம் எல்லாம் இங்கே வழிபாடு செய்து வந்து இருக்கலாம். நமக்கு உணவு படைப்பதற்காக எங்கள் மன்றத்தினோடு, நம்ம மன்றத்தோடு மிக நெருங்கிய தொடர்பு கொண்டு பல பல பொறுப்புகளிலிருந்து துணைத் தலைவராக விளங்கி ஒரு ஆண்டுக்கு முன்னாலே அவர்கள் காலமாகிவிட்டார்கள். பத்மநாபன் எனக்கு உறவு, எனக்கு அண்ணன் முறை. ஆனால் அவர் எங்கிட்ட தீக்கெல்லாம் பண்ணிக்கினார். நாம் செய்கின்ற வழிபாடு, மன்றத்தின் சார்பில் செய்கின்ற நிகழ்த்துகின்ற நிகழ்ச்சிகள், மன்றத்தின் சார்பில் அடியே நடத்திய பாடல் தல பயணத்திற்கும் அவர்கள் இருவருமாக இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இங்கே நாம் வழிபாடு செய்ய வருகிற போது, இந்த தலத்துக்கு வருகிற போது ரொம்ப உடனிருந்து உதவியாக இருப்பார்கள். இந்த ஆண்டு இங்கே நம்ம இன்னைக்கு தொடங்கி இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதத்தில் நாம் இங்கே நடத்தலாம் என்று நிறைய முடிவு செய்திருக்கிற நிலையில நம்ம பத்மநாபன் அவருடைய குடும்பத்தார், அவருடைய மகன், அவருடைய மகள், மகன் தனசேகரன், மகள் அமுதவல்லி, அவருடைய வாழ்க்கை துணை விஜய் அம்மையாமெல்லாம் ஆண்டுதோறும் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்க, அந்த உணவு நாங்கள் படைக்கிற ஏற்பாட்டை பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அன்போடு அவங்க பத்மநாபன் அவருடைய நினைவோடு அவர்கள் இந்த ஆண்டுதோறும் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அளிக்கிற உணவை பக்கத்தில் இருக்கிற ஒரு உணவகத்தில் அளித்திருக்கிறார்கள். அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு எங்கள் அண்ணி விஜயா அவர்கள் சார்பிலேயும் அவர்கள் குடும்பத்தார் சார்பிலேயும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி மாதந்தோறும் நாம் நடைபெறுகின்ற இந்த வழிபாட்டில் தொடர்ந்து நீங்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக நாமெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம கோயிலுக்கெல்லாம் போனோம். ஆனால் அப்படி நம்ம போக முடியறது இல்லை இப்போ இருக்கிற கால சூழல்ல. அதனால் மாதம் ஒரு முறையாவது நாம் நடத்துகிற இந்த வழிபாட்டில் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வழிபாட்டில் இப்பொழுது சில ஆண்டுகளாக நம்ம கொரோனாவுக்கு பின்னாடி தொடங்கினதிலிருந்து தொடர்ந்து இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு வருகிற செந்தில்குமார்
ஆமாங்க.
அவர்கள் அவங்க குடும்பத்தோடு கலந்து கொள்வார்கள். அவங்க மனைவி பத்மா, அவங்க பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறாங்க.
அவங்களாம் 2 பேரும் வந்திருப்பாங்க, 4 பேருமா வருவாங்க. போன மாதம் நாம் பண்ண வழிபாட்டில் அவங்க 4 பேரும் வரல. நான் பொன்னுரங்கத்துக்கிட்ட கேட்டேன், என்ன செந்தில் அவங்க குடும்பத்தெல்லாம் காணோம் என்று கேட்டேன். இல்லை தெரியலிங்க, நான் கேட்கலன்னாரு. அப்புறம் பார்த்தா 2-3 நாள் கழித்து அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் சேர்க்க சொல்லி அது ஒரு அறுவை, இந்த கல்லீரல் ஏதோ கல் வளர்ந்து அதனால் எடுக்க முற்பட்டு அது அறுவை சிகிச்சை செய்து எதிர்பாராமல் 2 குழந்தைகளை விட்டு விட்டு கணவனை விட்டு அவர்கள் உடைந்து போனார்கள். அந்த மறைந்த அம்மையாருடைய ஆன்மாவானது எல்லாம் வல்ல இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டும், ஆனந்தம் பெற வேண்டும் என்றும், வினை பயத்தினாலே அந்த ஆன்மாவுக்கு மீண்டும் பிறப்பு வருமானால் மீண்டும் அவர் வந்து பிறந்து அவர் நிறந்த பணிகளை எல்லாம் முன்னர் செய்தது போல கோயில்களுக்கு தலந்தோறும் தலங்களெல்லாம் வருவார்கள். அப்படி வருகிற ஒரு சூழல் அமைய வேண்டும் என்றும் இறைவனை வேண்டிக் கொண்டு அந்த ஆன்மா இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து அவர்களுக்கு நம்முடைய அந்த குடும்பத்தாருக்கு, செந்தில் உள்ளிட்ட குடும்பத்தாருக்கெல்லாம் ஆறுதலை சொல்லி, அதை தொடர்ந்து நம்முடைய பழ பிரபாகரன் அவர்கள் திருவருட்பயன் என்ற நூலை சிந்திக்க இருக்கிறார்கள். மணி இப்போ ஏறக்குறைய 11:50, 11:50, ஒரு 12:50 வரையில் அவர்கள் பேசுவார்கள். 1 மணிக்கு நாம் பக்கத்தில் இருக்கிற உணவகத்தில் சென்று நம்முடைய பத்மநாபன் ஐயா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அளிக்கின்ற உணவை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது ஒரு நிமிடம் அமைதி காத்தல். தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அருள் தரும் சண்பகாம்பிகையுடனாய் அருள்மிகு திருவேட்டீஸ்வரப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
உடலை தொலை வித்து உன் பாதம் தலை வைத்த உத்தமர்கள் இடும்பைப்படாமல் இறங்கு கண்டாய். இருளோடச் செந்தி அடும்பொத்து அணைய அழல் மழுவா அழலே உமிழும் படம்பொத்து அரவு அறையாய் எம்மையாளும் பசுபதியே. முருகாதரு மலரிண்டை தழுவி வண்டே முரலும் பெருகாரடை சடைக்கற்றையினாய் பிணிமேய்ந்திருந்த இருகால் குரம்பை இது நான் உடையது இது விரிந்தால் தருவாய் எனக்கு உன் திருவடிக்கு ஓரு தலை மறைவே. ஒழித்தேன் பிறவியை ஊர்ந்தேன் உலகையை ஓம்பிற்று உள்ளம் பழித்தேன் பிறரிடையும் மனையும் பழித்தேன் பழியே விளைக்கும் பஞ்சேந்திய குஞ்சரவும் தெளித்தேன் சிவனடி சேர்ந்தேன் இனிமிகத் தெள்ளியனே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடியார் அடிமை அறிவாய் போற்றி.
அமரர் பதியாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்ததாக நம்முடைய பழ பிரபாகரன் அவர்கள் வழக்கம் போல தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற திருவருட்பயன் நூலை சிந்திப்பார். 12:50க்கு நிறைவு செய்வார். நாம் ஒரு 10 நிமிடத்தில் இங்கிருந்து அந்த உணவகம் சென்று வரலாம் என்று தெரிவித்துக் கொண்டு அங்கே உணவை ஏற்றுக்கொண்டு எல்லோரும் அவர் இல்லம் சென்று அடுத்த மாதம் நடைபெறுகின்ற வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அதே போல் அடுத்த மாதம் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் திருக்கழுக்குன்றத்தில் நம்முடைய ஆடி சுவாதி சுந்தரர் திருநாள் விழா, இந்த அழைப்பு உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும். அதிலேயும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய பழ பிரபாகரன் அவர்களை திருவருட்பயன் சிந்தனையை தொடங்குமாறு அன்போடு.